வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 104வது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். வாங்க இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். உழவினார் கை மடங்கின் இல்லை விழைவதூவும் விட்டேம் என் பார்க்கும் நிலை. இன்னொரு தடவை, உழவினார் கை மடங்கின் இல்லை விழைவதூவும் விட்டேம் என் பார்க்கும் நிலை. இதோட பொருள் என்னன்னா, உழவர்கள் உழவு தொழிலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலோட தர்மத்தில் அந்த உறுதியில் துறவிகளால் கூட அவங்க கிட்ட நிற்க முடியாதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், தொடிப்புழுதி கக்ஷா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். இன்னொரு தடவை, தொடிப்புழுதி கக்ஷா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். இதோட பொருள் என்னன்னா, எந்த ஒரு உழவன் தன்னோட எடை அளவு மொத்தத்தும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய வகையில் தன்னோட கால் புழுதி பலம் எல்லாமே நிறைஞ்சு அந்த நிலத்துல தன்னோட முயற்சியை போட்டு அதில் ஒரு பிடி எருவும் போட்டிருந்தான் அப்படின்னா அந்த பயிர் அந்த நிலத்துல ரொம்ப ரொம்ப செழிப்பாக வளரும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டப்பின் நீரினும் நன்று அதன் காப்பு. இன்னொரு தடவை, ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டப்பின் நீரினும் நன்று அதன் காப்பு. இதோட பொருள் என்னன்னா, முதல்ல இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அந்த பயிரை காப்பாற்றுறதை பொறுத்து தான் அந்த பயிர் விளையுமா. எப்படின்னா, நீங்கள் ஏறால நிலத்தை உழுதாலும் கூட எரு போடுற மாதிரி நல்லது எதுவும் கிடையாது. அதே மாதிரி களை எடுத்ததுக்கு அப்புறமா நீர் பாய்ச்சிறதை காட்டிலும் எது நல்லது அப்படின்னா, பயிரை வேலி அந்த மாதிரியான பாதுகாப்பு வளையங்கள் அமைச்சு அதுக்கு எந்த கேடும் நேராமல் பாதுகாப்பது தான் நல்லதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடி விடும். இன்னொரு தடவை, செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடி விடும். இதோட பொருள் என்னன்னா, நிலத்துக்கு உரிமையானவன் யாரோ அவன் நிலத்தை கவனிக்காம சோம்பேறியா இருந்தான் அப்படின்னா அந்த விளை நிலம் எப்படி இருக்கும்னா, அவங்க வீட்டு அம்மா ரொம்ப கோச்சுப்பாங்கல்ல ஒரு வீட்டோட ஆண் சோம்பேறியாக இருந்தாங்கன்னா, அதே மாதிரி அந்த விளை நிலமும் அவன்கிட்ட வெறுப்பை காமிச்சிரும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், இலம் என்று அசையி இருப்பாரை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். இன்னொரு தடவை, இலம் என்று அசையி இருப்பாரை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். இதோட பொருள் என்னன்னா, ஒரு விளையிற நிலத்தை வச்சிருக்கக்கூடியவர்கள் நான் வறுமையில் இருக்கேன் அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படின்னா அந்த விளைநிலம் அப்படின்னு கருதக்கூடிய நிலமகளாகியவள் அவளுக்குள்ளேயே சிரிச்சு போகலாம். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த அதிகாரம் இதோட முடியுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.